கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் யாவரையும் அன்போடு நான் இந்த நல்ல வேளைக்காக வாழ்த்தி வரவேற்கிறேன். பாத் ஆஃப் லைஃப் ரிவைவல் மினிஸ்ட்ரி மற்றும் ஜேசி ஸ்டார் டிவி மூலியமாக நடத்துகிறதான பாடல் போட்டி இருக்கிறது. இந்த பாடல் போட்டியிலே நீங்கள் யாவரும் கலந்து கொள்ளும்படி அன்போடு நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். இதில் கலந்து கொண்டு உங்களுடைய பாடல் திறமைகளை நீங்கள் வெளியே வெளிப்படுத்துவதற்கு ஒரு அரிய வாய்ப்பாக இருக்கிறது. ஜனவரி நாலு முதல் மார்ச் இருபது வரைக்கும் இந்த போட்டி நடைபெறுகிறது. நீங்கள் இதில் கலந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். வயது வரம்பு கிடையாது. இதை இரண்டு கேட்டகரியாக நாங்கள் பிரித்து கொள்ளுகிறோம். சொந்த பாடல்களாகவும் நீங்கள் பாடி அனுப்பி வைக்கலாம், அல்லது மற்றவருடைய பாடலை நீங்கள் பாடி வேண்டுமானாலும் அனுப்பி வைக்கலாம். முக்கியமாக மூன்று முதல் ஐந்து நிமிடத்திற்குள்ளாக பாடல் இருக்க வேண்டும். இரண்டாவது, உங்களுடைய பாடல் வீடியோவாகவோ அல்லது ஆடியோவாகவும் இருக்கலாம். இப்படி நீங்கள் பாடி அனுப்பி வைக்கிற பொழுது உங்களுடைய பாடல்களை நாங்கள் சரியாக எடிட் செய்து எங்களுடைய ஜேசி ஸ்டார் டிவி யூடியூப் சேனலில் பதிவு செய்வோம். எல்லா போட்டியாளர்களும் இந்த சேனலிலே நாங்கள் பதிவு செய்து காண வைப்போம். போட்டியாளர்களையும் காண முடியும். நாங்கள் இதில் சரியாக பாடல் ராகம் உள்ளவர்கள், திறமை உள்ளவர்கள், சொந்த பாடல்களுக்கும் மற்றவருடைய பாடல்களையும் அற்புதமாய் பாடுகிற இரண்டு கேட்டகரியாக எப்படி பிரித்தோமோ அதே போல் ரெண்டு கேட்டகரிக்கு உள்ளவர்களுக்கும் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு என்று சொல்லி பரிசுகள் ப்ரைஸ் வைத்திருக்கிறோம். இதில் ஸ்பெஷலாக ரெண்டு பேரை தேர்வு செய்வோம். அது குழந்தைகளாக இருக்குமானால் அல்லது ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால் அந்த இரண்டு பேரில் உள்ள வயதுக்குட்பட்டவர்களை ஸ்பெஷல் பரிசுக்கு அவர்களை நாங்கள் தேர்வு செய்வோம். அதில் இரண்டு பேர் தேர்வு செய்யப்படுவார்கள். நீங்கள் இதில் கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் கலந்து கொண்டு எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு பத்து நாற்பத்தி நான்கு எண்பத்தி ஐந்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் பாடின பாடலை ரெக்கார்டு செய்து பதிவு செய்து எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். நாங்கள் அவைகளை எங்களுடைய சேனலில் பதிவு செய்ய, அதை நாங்கள் போட்டிக்கு தேர்வு செய்ய பிரயோஜனமாக இருக்கும் என்று வாழ்த்தி வரவேற்கிறேன். கலந்து கொள்ளுங்கள், பரிசை பெற்றுச் சொல்லுங்கள். God bless you.